ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய சத்தியங்களை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சத்தியத்தினுடைய ஒரு பகுதியானது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த தலைப்பை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும், சரிங்களா? பிசாசு அறிந்ததும் கிறிஸ்தவர்கள் அறியாததும் அப்படின்ற தலைப்பில் ஒரு சில உண்மைகள் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். அப்போது இந்த உண்மையானது அல்லது சத்தியமானது எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிறிஸ்தவ சபைகளும் கொண்டிருக்கக்கூடிய அந்த கடவுள் நம்பிக்கை அடிப்படையாக கொண்டது. அப்போ அவங்களுடைய கடவுள் நம்பிக்கை என்னன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்லி பார்க்கும்போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் அப்படின்றது. அப்போது இந்த உலகத்தினுடைய தற்போதைய ஆளுகையானது யார் கையில் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பிசாசினுடைய கரத்தில் பார்த்தீங்கன்னா அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது நமக்கு தெரியும். எந்த வகையில் இதை உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இரண்டு வசனங்களை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் இந்த காணொலியில் கூட நம்ம பார்த்துருக்குறோம். ஒன்று 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், ரெண்டாவது வசனம் 2 கொரிந்தியரில் 4:4. சரி, பாடத்தினுடைய தலைப்பானது பிசாசு அறிந்ததும் கிறிஸ்தவர்கள் அறியாததும் அப்படின்றதான் தலைப்பு. அப்போது பிசாசுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கவனிக்கும்போது பாருங்க, ஒரு டைம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து படகுல ஏறி என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்ராவல் பண்ணுறார். அப்படி ட்ராவல் பண்ணி கலிலேயாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா போகிறார். போகும் பொழுது ஸோ அந்த பட்டணத்துக்குள்ள அவர் என்ட்ரு ஆகும் பொழுது அங்கே ஒரு அநேக பிசாசினுடைய ஆவிகள் பிடித்த ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாருன்னா அங்கே வரார். வந்த உடனே நம்முடைய ஆண்டவரை பார்த்து பேசுகிற முதல் காரியம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த காரியம்தான் பிசாசானவனுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் அழகாகவும் தெரிந்த அறிந்த உண்மை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த வசனங்களை வாசிக்க போகிறோம் பாருங்க. லூக்கால 8ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனம் வாசிக்க போகிறோம். அவன் இயேசுவை கண்டபோது கூக்குரலிட்டு அவருக்கு முன்பாக விழுந்து, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தபடிக்கா நீங்கள் இப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி அங்கே பேச ஆரம்பிச்சிட்டார்.
அப்போது என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவரை பார்த்த உடனே அந்த மனுஷன் கீழே விழுந்துட்டார். நீங்கள் அதிலேயே முன்னாடி வசனம் 27 படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து அநேக அந்த பிசாசுடைய ஆவிகள்லாம் உள்ளடக்கிய அல்லது பிடிச்சிருந்த மனுஷன் சொல்லி காமிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த மனுஷன் அங்கே பேசுகிறார், ரொம்ப தெளிவாக வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, காலில் விழுந்துட்டு இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே அப்படின்னு சொல்கிறார். இதுதான் உண்மை. எது உண்மை? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னா, அவரு கடவுளின் மகன், உன்னதமான தேவனுடைய குமாரன். இந்த உண்மையை முதல் முதல்ல ரொம்ப தீர்க்கமா புரிந்து கொண்டது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசாசு மட்டும்தான். பாருங்க, இன்னொரு வசனம் படிக்கும்போது பிசாசுக்கு அது நல்லா தெரியுன்றதுக்காக படிக்கலாம். ஏசாயால 14ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல இதை பற்றி அவர் பேசியிருப்பார். அதை நம்ம வாசிக்கலாம். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. அப்போ இந்த காரியமானது பிசாசுக்கு மிக மிக தெளிவாக அறிந்த ஒரு காரியம். எது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல, அவர் கடவுளின் மகன், உலகத்தின் இரட்சகர், மீட்பர், உன்னதமான தேவனுடைய குமாரன். ரெண்டு பேருமே வேற வேற அப்படின்றது மிக மிக தெளிவாக அறிந்த ஒரு பிறவிதான் இந்த ஒரு பிசாசு. பிறவினா தேவன் உண்டாக்குன ஒரு தூதன் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படியாக இந்த உண்மையை தெரிந்த பிசாசானவன் இந்த உண்மையை அவனுடைய ஆளுகையின் கீழே, அவனுடைய கட்டுப்பாட்டு கீழே, அவனுடைய வழிநடத்தல் கீழே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகளுக்கு என்ன பண்ணிட்டான்னா மறைச்சிட்டான். மறைச்சதுனால தான் மூன்று தெய்வ கொள்கையை அவங்க நம்ப வச்சுட்டான். அதனால தான் இன்னைக்கு பாடத்தினுடைய தலைப்பானது பிசாசு அறிந்ததும் கிறிஸ்தவர்கள் அறியாததும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப அன்புக்குரிய கிறிஸ்தவ நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உன்னதமான தேவனையும் அவருடைய குமாரனையும் அறிந்து கொள்ளும்படி பிரயாசப்படுவோம், பிரயாசப்படுங்கள். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.